ஸ்ரீ கணேசாய நமக. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். புண்ணியமான வைசாக்க மாதம் நாளை தொடங்குகிறது. இந்த மாதத்திற்கு மாதவ மாதம்னு ஒரு பேர் உண்டு. இதன் அதிதேவதை மதுசூதனன். இதுல என்ன விசேஷம்னா வைசாக்க ஸ்நானம் தான் மிக விசேஷமான தர்மமாக சொல்லப்படுறது. இந்த மாதத்தில் சிலவற்றை முக்கியமாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அதன் பலனாக ஒருவர் க்ஷண நேரத்திலேயே அவரது பாபங்களிலிருந்து விடுபட முடியும். அவர்களுக்கு புண்ணிய லோகம் நிச்சயம். நிம்மதியாக நெடும் காலம் சௌபாகியத்துடன் இங்கேயும் வாழ்ந்து கடைசியில் பரமநடி கிடைக்கும். இதை விவரிப்பது வைசாக்க மகாத்மியம். இது ஸ்ரீ வேதவியாசரால் தொகுக்கப்பட்ட பதினெண்டு புராணங்களில் மிக பெரியது, பழமையானது ஸ்ரீ ஸ்காந்த புராணம். அதில் ஸ்ரீ வைஷ்ணவ கண்டத்தில் ஏழாவது கண்டமாக உள்ளது இந்த வைசாக்க மகாத்மியம். இது இருபத்தைந்து அத்தியாயங்களை கொண்டது. இதை கேட்பது மகாபாகியம். புண்ணியம் செய்தோரே இதை கேட்க முடியும். பதிவுக்குள்ள போறப்போ இதை உங்களால் உணர முடியும். இந்த மாதத்துல நிறைய முக்கியத்துவங்கள் உண்டு. சுக்லபக்ஷ திருத்தியை அக்ஷய திருத்தியைன்னு சொல்லப்படுது. அக்ஷயம் என்றால் வளர்தல். அன்று செய்யும் செயல்கள் மேன்மேலும் வளரக்கூடியது. அதனால் தான தர்மங்கள் செய்வது பன்மடங்கு அக்ஷயமாகி மிகுந்த பலன் தரும். இந்த வைசாக்க சுக்ல பஞ்சமியில் தான் ஆச்சாரிய சங்கர பகவத்பாதர் தோன்றினார். சுக்ல சப்தமி கங்கோத்பத்தி, அதாவது கங்கா சப்தமின்னு சொல்லப்படுறது. சதுர்தசி, ஏகாதசின்னு எல்லா தினங்களுமே சுப தினம்தான். சுக்ல சதுர்தசி சுவாதி நட்சத்திரத்துல தான் பிரகலாத வரதனான பகவான் நரசிம்மமூர்த்தி அவதரித்த நரசிம்ம ஜெயந்தி வருகிறது. இந்த மாசத்தோட மகிமையை அம்பரீஷ சக்கரவர்த்தி நாரதரை பார்த்து கேட்பது போல அமைந்துள்ளது. ஹே பிரம்மன், எல்லா மாதங்களின் மகத்துவத்தையும் நான் நீங்க சொல்லி கேட்டிருக்கேன். இந்த மாதங்கள் எல்லாம் வைசாக்கம் மிகவும் சிரேஷ்டமானது, சிறப்பானதுன்னு நீங்கள் சொன்னேன். அதோட மகாத்மியத்தை நீங்க எனக்கு விவரமா சொல்லணும். கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இந்த மாசம் எப்படி விஷ்ணுவுக்கு பிரியமானது, மாதவனுக்கு பிடித்தமான இந்த மாதத்துல என்னென்ன தர்மங்கள்லாம் செய்யணும், என்ன தானங்கள் செய்யணும், அதன் பலன் என்ன, இது யாரை குறித்து இந்த பூஜையெல்லாம் செய்யணும், என்ன திரவியங்கள்லாம் முக்கியமானதுன்னு நீங்க எனக்கு விவரமாக சொல்லணும் சொல்றார். அதற்கு தேவரிஷி நாரதர் பரம பாகவதனான அம்பரீஷனுக்கு சொல்றார், சாக்ஷாத் என்னோட பிதாவான பிரம்மா எனக்கு சொன்னார். அவருக்கு மகாலட்சுமிக்கு பரமாத்மா சொன்னது வந்து கிடைத்தது. இப்படித்தான் இதன் பாரம்பரியம். நாரதர் அம்பரீஷருக்கு சொல்றார், ஸ்ரீதேவியான மகாலட்சுமிக்கு பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணன் இந்த மாசத்தை குறித்து என்ன தர்மங்கள்லாம் சொன்னாரோ அதை நான் உனக்கு சொல்றேன் கேளுன்னு சொல்றார். மாசங்கள் ஒன்னொன்னுத்துக்கும் விசேஷம் உண்டு. கார்த்திகை மாசம் ரொம்ப சிரேஷ்டம். அதை பார்க்க மாக மாதம், அதை பார்க்க மாதவ மாசம்ன்ற இந்த வைசாக்க மாதம். மாசானாம் உத்தமம் எதாத்னு மாசங்கள்லேயே அதிசிரேஷ்டமானது இந்த வைசாக்கம். என்னைக்குமே ஒரு அம்மானவள் எப்படி தன்னுடைய குழந்தைக்கு வேணுங்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து ஆசையா கொடுக்குறா இல்லையா, அது போல நாம பண்ணக்கூடிய தானம், யஜ்ஞம், விரதம், ஸ்நானம் இதெல்லாம் இந்த மாசத்துல நமக்கு ஒரு அம்மா எப்படி கொடுப்பா, அது போல இந்த மாசம் நமக்கு அம்மாவை போல இருந்து பெரும் பலனை தரக்கூடியது.
சர்வ பாப விநாசனம்னு சொல்றது. ரொம்ப சுலபமானது, எல்லாராலையும் செய்ய முடிந்தது. இந்த மாசத்துல செய்ய வேண்டிய முக்கியமான தர்மம் வைசாக்க ஸ்நானம். மாக ஸ்நானம் பார்த்தோம் இல்லையா நம்ம, அப்பவானும் குளிர் இருக்கும், நடுக்கும், எழுந்திருக்கும், குளிக்கவும் யோசிப்போம். ஆனால் இந்த வைசாக்கம் அப்படி இல்லை. இது கோடைக்காலம், இப்போ கத்திரி வெயில், எல்லோருக்குமே வேர்வையினால சீக்கிரம் எழுந்திருக்கணும், குளிக்கணும்னு தான் பார்ப்போம் இல்லையா. இது பகவானுடைய பரீட்சா காலமா. பகவான் நாம ஜீவதயெல்லாம் பண்றோமான்னு சொல்லி பார்ப்பாராம். ஒரு ஒரு வீட்டிற்குமே எழுந்தருளுவாராம். இப்ப இது பின்னாடி வர கதைகள்லாம் நம்ம தெரிந்துப்போம். யாருக்கு தாகமா இருக்கோ அவர்களுக்கு தாகசாந்தி செய்யணும், அவர்களுக்கு நீரை கொடுக்கணும். யாருக்கு நிழல் வேணுமோ அவர்களுக்கு குடைய கொடுக்கணும். யாருக்கு வேர்வையா இருக்கிறதோ அவர்களுக்கு விசிறி கொடுக்கணும், விசிறி விடணுமாம். இதெல்லாம் இந்த மாதவ மாசத்துல செய்ய வேண்டிய பரம தர்மங்களா சொல்லப்படுறது. ஜலதானம், சத்திரதானம், வியஜன தானம் செய்யறதெல்லாம் இன்னும் நிறைய தானங்கள் உண்டு. இதற்கெல்லாம் மூலமான தானம் என்ன அப்படின்னா வைசாக்க ஸ்நானம். சூரியோதயத்துக்கு முன்னால் எழுந்து வைசாக்க ஸ்நானம் செய்யணும்னு சொல்றது. அதனால் பகவான் லட்சுமி நாராயணன் மதுசூதனன் பரம பிரீத்தி அடைகிறாராம். எப்படி எல்லா ஜந்துக்களுக்கும் அன்னத்தினால சுப்ரீத்தி உண்டாகிறதோ அது போல இந்த வைசாக்க ஸ்நானத்தினால இந்த மாதத்தின் பிரபுவான பகவான் மாதவருக்கு சுப்ரீத்தி உண்டாகிறதாம். எப்படி அப்படின்னா, முதல்ல யார் வைசாக்க ஸ்நானம் செய்கிறாரோ அவரை பார்த்து பகவான் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறாராம். சுவாமிக்கு ஆனந்தம் பரமானந்தம். பகவான் சந்தோஷப்பட்டா என்ன ஆகும்? அவரது கிருபா கட்டாட்சம் பகவான் லட்சுமி நாராயணருடைய திருக்கண் பார்வை அந்த ஜீவன் மேல படுறதா. அந்த க்ஷணத்திலேயே அவருடைய பாபங்களிலிருந்து அவர் விடுபடுவார். அவர்களுக்கு புண்ணியலோகம் நிச்சயம். நிம்மதியாக நெடும் காலம் சௌபாகியங்களுடன் இங்கேயும் வாழ்ந்து கடைசியில் பரமனடியும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. சாந்திரமானம்ல வைசாக்கம் வந்தாச்சு. நம்ம சௌரமானத்துல இப்போ மேஷ மாசமான சித்திரை நடக்கிறது. மேஷத்துல சூரியன் இருக்கிற போது இந்த சித்திரை மாதத்திலேயே
நமக்கு சில தினங்கள் கிடைக்கிறது.
அதுக்குள்ள யார் ஒருவர் இந்த மேஷத்தில் சூரியன் இருக்கிற போதே இந்த வைசாக்க ஸ்நானம் செய்கிறார்களோ அவர்கள் மகா பாபம் செய்திருந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக விடுபடுவார்கள். அவருக்கு விஷ்ணு சாயுஜ்யம் உண்டு. சாயுஜ்யம்னா மீண்டும் பிறவாமை. அதானும் ஒரே ஒரு முறை இந்த வைசாக்க ஸ்நானம் செய்தால் பல அஸ்வமேதம் செய்த புண்ணியம் கிடைக்குமாம். அடிக்கு அடி அஸ்வமேதையாகும். அதானும் அயுதம் செய்த புண்ணியம் கிடைக்குமாம். அயுதம்னா பத்தாயிரம், நூறு அஸ்வமேதம் செய்தாலே இந்திர பதவி வந்துவிடும். அயுதம்னா ஒரு அடி வச்சு ஒரு அடி, ஒவ்வொரு தீர்த்தத்திலையும் வைசாக்க ஸ்நானம் செய்வது ரொம்ப சிரேஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளோ பலாபலன் கிடைக்கும். சரி, ஸ்நானம் செய்யணும்னா அதற்கு என்னென்ன மந்திரங்கள் இருக்கு? அழகான பிரார்த்தனையும் அர்க்ய மந்திரமும் சொல்லப்பட்டிருக்கு. காலையில் எழுந்து இதை ஆண் பெண் என அனைவருமே சொல்ல வேண்டும். இதை சொல்லி பகவானிடம் விண்ணப்பம் செய்து கொள்ள வேண்டும். வைசாக்க ஸ்நானம் செய்யும் போது சொல்ல வேண்டிய பிரார்த்தனை மந்திரம் வைசாக்க ஸ்நான பிரார்த்தனா. வைசாக்கம் சகலம் மாசம் மேஷ சங்கிரமணே ரவேஹி பிராத்தஸ்ஸ நியமஸ்நாசி ப்ரீயதாம் மதுசூதனஹ மதுஹந்து பிரசாதேன பிராமணானாம் அனுக்ரஹாத் நிர்விக்னம் அஸ்து மே புண்ணியம் வைசாக ஸ்நானமன்வகம். மாதவே மேஷகே பாணௌ முராரே மதுசூதன பிராத்தஸ்நானேன மே நாத பலதோ பவ பாபஹன். மதுசூதன தேவேஷ வைசாகே மேஷகே ரவௌ பிராத்தஸ்நானம் கரிஷ்யாமி நிர்விக்னம் குரு மாதவ. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வைசாக்க மாதம் அவ்வளவு மாசங்கள்லையும் சிரேஷ்டமான ஒன்று, புண்ணியமானது. மேஷத்தில் சூரியன் இருக்கும்போது நான் இந்த பிராத்த காலத்துல ஸ்நானம் செய்கிறேன், இதனால மதுசூதனன் சுப்ரீத்தி அடையட்டும். எல்லாமே பகவானுக்காக செய்வது, நமக்காக செய்யறதில்ல. பரந்தாமனுக்கு இது மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கறதுனால நிச்சயம் நமக்கு பலன் உண்டு, இதுல சந்தேகமே இல்ல. இதுவே வைசாக்க தர்மமாக சொல்லப்படுது. மதுசூதனின் அனுகிரகத்தாலே எந்த விக்னமும் தடையும் இல்லாமல் இந்த வைசாக்க புண்ணியம் எனக்கு கிடைக்கட்டும்ன்றதுதான் இந்த பிரார்த்தனை. மாதவ மாதம் மேஷத்தில் சூரியன் இருக்கிற போது அப்படின்னு இந்த மந்திரத்திலேயே வருது. மாதவே மேஷகே பானவ்னு.
இது சாந்திரமானத்து வைசாகத்தையும் சௌரமானத்து சித்திரை மாதத்தையுமே குறிக்கிறது.
அதனால ஹே முராரே மதுசூதனா, இந்த பிராத்த ஸ்நானம் செய்கிறேன், எனக்கு பலன் கொடுத்து பாபங்களை அழிப்பாயாக. இந்த என்னுடைய வைசாக்க ஸ்நானம் எந்த விக்னமும் இல்லாமல் நடந்தேற அனுகிரகம் செய்ய வேண்டும் விண்ணப்பம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்தது அர்க்ய பிரதானம். இந்த மாதத்துக்கு நாயகன் மதுசூதனன் அர்க்ய மந்திரம் பார்க்கலாம். வைசாகே மேஷகே பானௌ பிராத்த ஸ்நான பராயணக அர்க்யம் தேகம் பிரதாஸ்யாமி கிருஹான மதுசூதன மதுசூதனாய நமக இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். இதுலயும் திரும்பவும் வைசாகே மேஷகே பானம்னு வருது. அர்க்யம் கொடுக்கறதுன்றது நீரை நம்மோட இரு கைகளிலும் எடுத்து பகவானுடைய ஹஸ்தத்துல சமர்ப்பணம் செய்யறதே அர்க்யம். இதை கிழக்கு நோக்கி கொடுக்க வேண்டும். பின் கங்கை போன்ற எல்லா தீர்த்தங்களையும் நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். கங்காத்யா சரித சர்வா தீர்த்தானி ச ஹ்ரதாश्चये பிரகிருஹ்ணீத மயா தத்தம் அர்க்யம் சம்யக் பிரசீதத கங்காதிப்யோ நமஹ இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். அதானம் இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கங்காதி தீர்த்தங்கள், புண்ணிய நதிகள், குளங்கள் எல்லாம் என்னவெல்லாம் தீர்த்தங்கள் உண்டோ அவை அனைத்தும் என்னால் கொடுக்கப்பட்ட இந்த அர்க்யத்தை சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சப்த கங்கைன்றது ஜானவி எனும் பாகீரதி, கௌதமி கங்கை எனும் கோதாவரி, காளிந்தி எனும் யமுனா, சரஸ்வதி நதி, காவேரி, நர்மதா, கிருஷ்ணவேணி, இந்த ஏழும் சப்த கங்கான்னு சொல்லப்படுது. அது மட்டுமில்லாமல் நதியோ குளமோ பேர் தெரியாத எந்த நதி தீர்த்தமா இருந்தாலும் சரி, அதை விஷ்ணு தீர்த்தமாக மனதில் நினைத்து அதில் அவசியம் நாம் வைசாக்க பிராத்த ஸ்நானம் செய்ய வேண்டும். கடைசியாக யம தர்மராஜருக்கு உண்டான அர்க்ய மந்திரம். ரிஷப பாபி நாம் சாஸ்தா த்வம் யம சமதர்ஷனக கிருஹானார்க்யம் மயா தத்தம் யதோக்த பலதோ பவ.
இது என்ன சொல்றது? ரிஷபன் தர்மஸ்வரூபமாக யம தர்மராஜா இருக்கிறார். பாவிகளை அவர் சிக்ஷிக்கிறார், எல்லோரையும் அடக்குகிறார். அதே சமயத்தில் சமதர்ஷனம், அதாவது ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் சமமாக பாவிப்பவர். அப்பேற்பட்ட ஹே யம தர்மராஜா, உமக்கு நான் இந்த நீரை தருகிறேன். என்னால் கொடுக்கப்பட்ட இந்த அர்க்கியத்தை ஏற்றுக்கொண்டு இந்த மாத தர்மமாக என்ன பலன் கொடுக்க வேண்டுமோ அந்த பலனை எனக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் இந்த வைசாக்க ஸ்நான பிரார்த்தனை. இதற்கு நிறைய கதைகள் இருக்கு. நாம் ஜலதானம், குடைதானம், விசிறிதானம் இன்னும் எல்லாம் பார்த்தோம். இது ஏன் கொடுக்கணும், அதனால என்ன பலன்? பித்ரு பிரீத்திக்கு பானக தானம் கொடுப்போம், அதுவும் விசேஷமா சொல்லப்படுறது. அதுக்கெல்லாம் கதைகள் இருக்கு. இன்னும் பாய், படுக்கை, காலணி, வெள்ளரி, மாம்பழம் இப்படி நிறைய தானங்கள் விசேஷமாக சொல்லப்படுது. அதன் மகிமை பற்றியும் இந்த மகாத்மியம் சொல்றது. அதை நாம் தொடர் பதிவுகள்ல விசேஷ கதைகளோட தெரிந்து கொள்ளலாம்.
வைசாக்க ஸ்நானமும் இந்த மாகாத்மிய ஸ்ரவணமும் இந்த மாத தர்மமாக சொல்லப்படுகிறது. ஸ்நானம் செய்ய முடியாதோருக்கும் கதா ஸ்ரவணம் செய்வது விசேஷ பலன் தரும் அப்படின்னு சொல்லப்படுறது. இதை கேட்பதே மகாபாகியம்.
புண்ணியம் செய்தோரால் மட்டும்தான் இதை கேட்க முடியும்னு சொல்லப்படுறது. அதனால் இதை கேட்டு பயனடைந்தோர் இதை பகிர்ந்து புண்ணிய பலனையும் பெறலாம். ஸ்வஸ்தி பிரஜாப்யః பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹீம் மகிஷாக. கோபிராமணேப்யः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.